கேரட் சீவிக்கலாம், மாங்காயை சீவிக்கலாம், பேரிச்சம்பழத்தை நறுக்கிக்கலாம். தண்ணியில் கால் மணி நேரம் ஊற வச்சு அவலை புழிஞ்சி எடுத்துக்கலாம். தேங்காய் துருவலை போட்டுக்கிறோம். கேரட் துருவலை போட்டுக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். துருவி வச்சிருந்த மாங்காயை போட்டுக்கிறோம். வெங்காயத்தை போடுறோம். கட் பண்ண பேரிச்சம்பழத்தை போடுறோம். வறுத்த வேர்க்கடலையை போடுறோம். காரத்துக்கு கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அளவாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுக்கலாம். கிண்டு கிண்டு கிண்டி எடுத்து வச்சா அவல் ரெடி. அவல் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாம்.
ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, ரொம்ப டேஸ்டான ஃபுட்டு. ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு நன்றி.